வெள்ளை முடி இருக்கு இல்லையா அது வளர்றது பேரு டயட்ஸ் திரும்பி வெள்ளையா தான் வளருது ஆனா சித்த மருத்துவத்துல அந்த வெள்ளை முடி கருமையா முளைக்கிறதுக்கு ஏதாவது சித்த மருத்துவத்துல குறிப்புகள் இருக்கா இருக்கு இருக்கு இருக்கா இருக்கு இருக்கா இருக்கு இப்பதான் காட்ட போறோம் ஒரு மருந்து ஒரே ஒரு மூலிகை அத வச்சு ஈஸியா எப்படி அதை வந்து வேர்ல இருந்து கருப்பா வளர வைக்கிறது அப்படின்றத அந்த வீடியோல பாக்க போறோம் இப்போ இந்த பிஞ்சு கடுக்காய காலையில மூணு வரல எடுக்கிறது திரிகடி அளவு இப்படி எடுத்து இந்த அளவுக்கு இந்த கடுக்கையை வந்து நெய் விட்டு குளச்சு சாப்பிடணும் காலையில சாப்பாட்டுக்கு முன்னாடி மூணு மாதத்துல இருந்து ஆறு மாதத்துக்குள்ள எப்பேற்பட்டு நிறையா இருந்தாலும் சரி நரசம்புடி கீழ இருந்து கருப்பா வளர ஆரம்பிக்கும் இது உடல் வாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடும் முன்ன இருக்கும் ஆனா நூத்துக்கு நூறு வேலை செய்யும் யாரு இந்த மருந்தை பயன்படுத்தினாலும் சரி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நரசம்புடி வந்து இயற்கையாவே கருப்பா மாறும் வேர்ல இருந்து கருப்பா மாறும் நண்பர்களே நான் உங்களுக்கு சொன்னார்கேயா வணக்க வணக்கம் எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க ஐயா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஆண் பேர் இருப்பாருமே டை அடிக்கிறாங்க எதுக்காக அப்படின்னா தங்களுடைய அந்த முடியை வந்து திரும்ப கருமையா வச்சுட்டு இருக்கணும் அதாவது முகத்துக்கு டை அடிக்கிறாங்க தலைக்கு டை அடிக்கிறாங்க அது மீசைக்கு டை அடிக்கிறாங்க பெண்கள் கூந்தலுக்கு டை அடிக்கிறாங்க ஏன் அப்படின்னா அந்த இளமை திரும்பவும் இருந்துட்டே இருக்கணும் பாக்குறவங்களுக்கு அந்த இளமையான தோற்றம் தெரியணும் அதுக்கு அழகு பாத்தீங்கன்னா அந்த முடிதான் அந்த முடியை எப்படியும் கருமையா வச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை தான் அது எல்லாருக்கும் இருக்கிற யார் ஆசை இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா டை அடிக்கிறோம் எதுக்காக அடிக்குறீங்க அந்த வெள்ள முடிக்கு கருமையாக்கி அழகா காமிக்கிறதுக்கு நான் என்ன கேள்வி கேட்கنا அந்த வெள்ள முடி இருக்கு இல்லையா அது வளரற வரைக்கும் டைட்ஸ் திருப்பி வெள்ளையா வளருது ஆனா சித்த மருத்துவத்துல அந்த வெள்ள முடி கருமையா முளைக்கிறதுக்கு ஏதாவது சித்த மருத்துவத்துல குறிப்புகள் இருக்கல பிறந்தர்களுக்காக இருக்கு இருக்கு இருக்கா இருக்கு இருக்கா இருக்கு பதਾ அதாவது அந்த முளைக்கிற முடியே வந்து வெள்ளை இருக்கிற முடி கர்மையா முளைக்கிறன்றீங்க சரி ஓகே சொல்லுங்க என்னன்னு இப்ப நரசுமடி கருப்பாகிறதுக்கு நூற்றுக்கு மேற்பட்ட காய்கல்ப மூலிகை இருக்கு சித்த மருத்துவத்துல எல்லாராலையும் எதுக்கு எடுத்து சொல்றோம் ஒவ்வொருத்தருமே அந்த மருந்தை செஞ்சு பயன்படுத்தணும் அவங்களே செஞ்சு அவங்களே பயன்படுத்திக்கலாம் ரொம்ப எளிமையா இருக்கணும் ஒரு மருந்து ஒரே ஒரு மூலிகை அதை வச்சு ஈஸியா அப்படி அதை வந்து வேர்ல வந்து கருப்பா வளர வைக்கிறது அப்படின்றத அந்த வீடியோல பாக்க போறோம் சாதாரணமாக நிறை மெயின் காரணம் உப்பினால் நிறையும் புளியினால் திரையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள் உப்பினால் நிறையும் அப்படின்னா மனுஷ ஜீவராசி அதாவது ஆறறிவு படைச்ச மனுஷன் மட்டும்தான் உணவுக்கு ருசியை கூட்டுறதுக்காண்டி ருசியை கூட்டுறதுக்காண்டி தான் அந்த உப்பு இப்போ அறு சுவைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா இனிப்பு புளிப்பு துவர்ப்பு கசப்பு காரம் இந்த உவரப்புன்னு சொல்கிறோம்ல இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் உப்பு உப்புன்னு முடியும் நம்ம அறு சுவையில எந்த சுவைனாலும் அது உப்புல முடிகிறது இனிப்பு உப்பு துவர்ப்பு உப்பு அந்த அந்த உப்புன்ற வார்த்தையா அது எல்லாமே வந்து உப்புல முடிகிறதா ஆமா இந்த சுவைன்றதை உப்பு மையமா வச்சுதான் அதனால அந்த உப்பு வந்து நம்ம அந்த வெள்ளை உப்பு இருக்குல்ல நம்ம கடல் உப்பு இந்து உப்பு எந்த உப்புனாலும் சரி நாக்களை போட்டால் உங்களுக்கு உமிழ்நீர் சுரக்குதா அதிகமாக சாப்பிட்டா வாமண்டி வருதா அந்த எல்லா உப்புமே உப்பு இந்த உப்பு எதை நம்ம உட்ல எடுத்துக்கிட்டாலும் முடி வந்து நாற்பது வயசுக்கு மேலே சிலக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே வர ஆரம்பிச்சது பதினாலு வயசு பதினஞ்சு வயசுல வந்து அதுக்கு பேர் நேரம் அதுக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சி வயசு கடந்து வர்றதுக்குள்ள நேரம் கொஞ்சம் சீக்கிரம் வருது அப்படின்னாங்க நம்ம தலைமுடி வந்து கசப்பு சுவையுடையது அதாவது ஸ்கின் வந்து தோல் வந்து கசப்பு சுவையுடையது தலைமுடி வந்து கசப்பு சுவையுடையது இந்த பொருள் வந்து நம்ம சாப்பிட்ற கசப்பு பொருள் இருக்குல்ல இது வந்து தலைமுடியை வந்து காட்டுறது இப்போ காய்கல் பூ மொழின்னு சொல்கிறாங்களே கரிசாலை கீழாநெல்லி கரிசலாங்கண்ணி மஞ்சள் கரிசிலாங்கண்ணி இப்படி எது எதுலாம் காய்கல் பூ சித்தர் சொல்கிறாங்களோ அனைத்து பொறுமே கசப்பு தான் ம் இப்போ நமக்கு பிடிக்காத சுவை எதுன்னு கேட்டால் கசப்பு நம்ம பார்த்த வேப்பலையா ஐயோ கசக்கும் அப்படின்னு நம்ம முகத்தை சொல்கிறோம் பாத்தீங்களா இதுதான் கடைசியில் மருந்து இப்போது ஒரு மூலிகை ஒரு சித்தர் சாப்பிட சொல்கிறார் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட சொல்றாரு அப்படின்னா ஒரு கொட்டைக்காரம் அதை எடுத்துக்கோங்க கொட்டைக்காரம் தான் பூக்கிறக்கு முன்னாடி அதை பறிச்சு வாப்பா அதை நல்ல காய வைப்பா காய வச்சு பவுட்ருக்கணும்ப்பா இதை பாலில் சாப்பிட்டாப்பா நாற்பத்தி நாள் கரெக்டாக சாப்பிடுப்பா நினைச்சு எப்படி கருப்பாகவும் போட்டுருக்கோம் இப்போ கொட்டை வந்து ஒரு சீசன் வளருது இது முன்னூற்றி இருபத்தஞ்சு நாள் கிடைக்காது இப்போ நம்ம எளிமையாக இப்போ வைத்திய பெருங்குறல அந்த சித்தர் சொல்லியிருக்க பாகம் என்னன்னா பிஞ்சு கடுக்காய் பிஞ்சு கடுக்காய் கடுக்காயில் கடுக்காய்னா எல்லாருக்கும் தெரியும் இதுதான் பிஞ்சு ஆமாம் இப்போ வந்து இதுதான் கடுக்கா பார்த்துக்கோங்க இது வந்து கடுக்காய்க்குள்ளே கொட்டை எவ்வளோ பெரிய கடுக்கா எவ்வளோ பெரிய கொட்டைன்னு பாருங்க கடுக்காயில் பாதி அளவு கொட்டை தான் இருக்கும் இப்போ கடுக்காயை சுற்றி பண்ணோம்னா இவ்வளவு கொட்டை எடுக்கணும் இவ்வளவு கொட்டை எடுத்தா இவ்வளவு தோல் கிடைக்கும் இப்ப கொட்டையும் தோலும் சம அளவு இருக்கு கொட்டையும் தோலும் இது உள்ள இருந்து எடுத்தது இது வந்து தோல் மட்டும் இந்த தோலை தான் கீழே தேவையில்லை உங்களுக்கு காட்டுற காண்டி வச்சிருக்கேன் இதே இதுல இந்த கடுக்கா வந்து பூ பூத்து வரும் பாத்தீங்களா அப்ப வரக்கூடியதுதான் இந்த பிஞ்சு பிஞ்சு மா மாவடு மாதிரி இதுக்குள்ள விதைய இருக்காது அதுக்கு முன்னாடியே இது காய்க்கும் போதே கீழே விழுந்துருது காத்துல அசைஞ்சு அதனால கீழே விழுகுறது இது வந்து பிஞ்சு கடுக்கா இந்த கடுக்கா தான் இப்ப மருந்து இதான் நம்ம மருந்தாக்க போறோம் பிஞ்சு கடுக்காய ஒரு சட்டியில நெய்ய ஊத்தி அது வந்து பொன் உறவுல வறுக்கணும் இப்படி அப்படி வறுத்தோம்னா இத்தனோண்டு கடுக்கா வந்து இவ்வளவு பெருசா மாறும் ரெண்டு குத்தி ஆமா இந்த சின்ன சின்ன கடுக்கா நெய் விட்டு வறுத்ததும் அப்பளம் புரியுற மாதிரி பொறிஞ்சு இவ்வளவு இவ்வளவு பெருசாகும் ஆமா இந்த கடுக்காயை பொடி பண்ணணும் அதாவது நெய் விட்டு வறுத்த கடுக்கா இருக்குல்ல அதை பொடி பண்ணா இப்படிதான் இருக்கும் இதுதான் பிஞ்சு கடுக்காய் பொடி இது பிஞ்சு கடுக்காய் நெய் விட்டு வரத்து பொடி பண்ணது இது பிஞ்சு கடுக்காய் நெய் விட்டு பொறுத்தது ஓகேங்கய்யா இதுல சொல்லுங்க இப்ப இந்த பிஞ்சு கடுக்காய காலையில மூணு வரல எடுக்கிறது அடி அளவு இப்படி எடுத்து இந்த அளவுக்கு இந்த கடுக்காயை வந்து நெய் விட்டு குழச்சு சாப்பிடணும் காலையில சாப்பாடு முன்னாடி சாயங்காலம் நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இப்படி ஒருத்தர் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றாரு அப்படின்னா மூணு மாதத்துல இருந்து ஆறு மாதத்துக்குள்ள எப்பேர்ப்பட்ட நிறையா இருந்தாலும் சரி முடி கீழ இருந்து கருப்பா வளர ஆரம்பிக்கும் இது உடல் வாழ்க்கேத்த மாதிரி கொஞ்சம் மாறுபடும் முன்ன பின்ன இருக்கும் ஆனா நூத்துக்கு நூறு வேலை செய்யும் யார் இந்த மருந்தை பயன்படுத்துனாலும் சரி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா முடி வந்து இயற்கையாவே கருப்பா மாறும் வேர்ல இருந்து கருப்பா மாறும் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தியம் நூத்துக்கு நூறு உண்மை நூத்துக்கு நூறு உண்மை தொண்ணூறு உண்மை தொடர்ந்து சாப்பிடணும் இதுல என்ன ஒரு சின்ன ஒரு இது அப்படின்னா சாதாரண கடுக்கா இருக்கு பாத்தீங்களா இந்த கடுக்கா வந்து கடுக்கா பொடி எல்லாரும் சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த பொடியை சாப்பிட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் மழை ஃப்ரீயா போகும் இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் இந்த பிஞ்சு கடுக்கா இந்த பொடியை சாப்பிட்டா மழத்தை கட்டும் யார் யாருக்கெல்லாம் சாப்பிட்ட உடனே வெளியே ஆள் எல்லாம் இருக்காங்கல்ல நான் ஏதாவது எனக்கு வயித்துக்குள்ள தண்ணி நிறையா குடிச்சாலோ இல்லை நான் ஃபுட் எடுத்துக்கிட்டாலோ இப்ப வழக்கமா எல்லாரும் காலையில இருந்து காலைக்கட முடிக்கிறாங்க அது போக மத்த வேலை வேலை நேரங்கள் இருக்குல்ல மதிய நேரத்துல சாயங்காலம் நேரத்துல ஏதாவது ஒரு ஃபுட்டு போட்டா சிலருக்கு வந்து உடனே பாத்ரூம் போகணுன்ற ஒரு எண்ணம் வரும் அவங்களாம் வந்து இந்த பொடியை சாப்பிட்டாங்க அப்படின்னா அப்படி போகக்கூடிய மலத்தை வந்து கட்டிடும் இப்போ சாதாரண மலச்சக்கல் இருக்கவங்க அவருக்கு நிறைய இருக்குது இப்போ இந்த பிஞ்சு கடுக்காய் சாப்பிட்டா மேற்கொண்டு மலம் கட்டிக்கிறோமே என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து மலத்தை திரிபலா திரிபலாசுவர்ணமோ இல்லை கடுக்கா பொடியோ அது வந்து நைட்டு சாப்பிட்டுக்கலாம் இப்போ நம்ம வந்து காலை மலை தான் இதை கொடுக்குறோம் நெய்யில் சாப்பிட்றனால வெறு வயதில் சாப்பிட்ணும் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த நெய்யை வந்து உருக்கி எண்ணெய் பத்தில் வச்சுக்கிட்டு குழச்சி சாப்பிட்டுட்டு உடனே சாப்பாடு சாப்பிடணும் அதேமாதிரி சாயங்கால நேரத்தில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இப்படி ஒருத்தர் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தார் அப்படின்னா நாற்பத்தெட்டு இருந்து தொண்ணூத்தாறு நாளைக்குள்ள அவர் இயற்கையாகவே அந்த வேரில் இருந்து முடி வந்து கருப்ப ஆரம்பிச்சிடும் நிறச்ச முடியோட அளவு வந்து குறைஞ்சிரும் கருப்பு முடியோட அளவு வந்து கூட ஆரம்பிச்சிடும் இது சாப்பிடும்போது என்ன மாதிரியான பத்தி முறைகள் இருக்குது ஐயா பத்தியம் பொதுவானதாங்க இப்போ முன்னாடியே சொன்னோம்ல உப்புனால தான் நிறை வருதுன்னு சொல்கிறோம்ல உப்பை வந்து சாப்பாட்டில் குறைச்சிக்கணும் கசப்பு எவ்வளோக்குள்ளே சேர்க்க முடியும் சேர்த்துக்கணும் மஞ்சாரப்பட்டியில் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறக்குன்னு சில ஐட்டம் வச்சிருப்போம் தாளிக்கிறக்கு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு கடுகு இருக்கு சீரகம் இருக்கு வெந்தயம் இருக்கு அதுமாதிரி கிராம்பு ஏலக்காய் பட்டை அண்ணாச்சிப்பூ இப்படி எது எதெல்லாம் வாசனைக்கு பயன்படுத்துறதுக்கு வச்சிருக்கீங்களோ இது எல்லாத்தையுமே நீங்க நிறைய எடுத்துக்கணும் இப்போ குழம்புல எது மிதக்குதுன்னு பாருங்க அந்த மிதக்கிறது அப்படியே அள்ளி ஓரமாக வைக்காம முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்து சாப்பிடணும் இப்ப கருவேப்பிலை இருக்கு கொத்தமல்லி இருக்கு ஒரு கடுகு தாளிச்சிருக்காங்க சீரகம் மிதக்குது அப்படின்னா இது எல்லாத்தையும் எடுத்து ஓரமா ஒதுக்காம இதை முதல் மென்னு சாப்பிட்டு சாப்பிடணும் எவ்வளோ குழுவோ நீங்க வந்து கசப்பு உள்ள எடுக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் முடி வந்து உங்களுக்கு வந்து கருப்பம் மாறும் கருப்பிலே அதாவது முடி தலையிலிருந்து முளைக்கிறதே வந்து கருமியா முளைக்கணுமா வெள்ளை முடி இருக்கா அது கருமியா மாறும்னு நினைக்கிறீங்களா மூணு மாசத்துல அற்புதமான ரிசல்ட் இருக்குன்றாரு அதிகபட்சம் ஆறு மாசம் எடுத்தா போதுன்றாரு ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலை வெள்ள அதாவது தெல்ல தெளிவா வெளிப்படையா சொல்லிருக்காரு இது ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறது எப்படி சாப்பிடுறது எல்லாமே சொல்லிட்டாரு நீங்களும் உங்களுடைய முடிய கருமையாகணும் நீளம் ஆகணும் அடர்த்தி ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா இந்த மருத்துவத்தை கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதவியில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா